Sex dance அதனால் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா ரிப்பீட்டடாக அதே தண்ணி கேட்டுட்டு உள்ளே போய் கொலை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதை வந்து கொஞ்சம் மாற்றி, சரி ஓ செக்ஸும் இருக்கும் போல் இருக்குப்பா, அவங்களுக்கும் அந்த செக்ஸ் உணர்வு இருக்குது. ஒரு செக்ஸு டான்ஸை போட்டு தூக்கோ தூக்குன்னு தூக்கிட்டாங்க. அதான் உண்மை. ஏன்னா சோனியா அகர்வால், வனிதா ரெண்டு பெண்கள், அதுவும் வந்து தண்ணி அடிக்கிற பெண்கள், சிகரெட்டு குடிக்கிற பெண்கள் நமக்கு தமிழுக்கு கொஞ்சம் என்ன அதில் அதை விட இது கொஞ்சம் பெப்பு அதிகமாக செக்ஸ் அதிகமாக இருக்குது. அவ்வளோதான் விஷயம்.
சொல்லினே இருப்பாரு. ஆனா இருங்க இருங்க இருங்க.
நான் குறைய சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனிக்கலை.
இந்த படத்துல வந்து நீங்க வந்து குறைய சொல்லாம நிறைய மட்டுமே சொல்லிருக்கீங்க. என்ன பெரிய அமௌண்ட் கிமௌண்ட் கூப்பிட்டாங்களோன்னு.
இல்லை, நான் குறைய சொல்லியிருக்கேன். நான் குறை சொல்லியிருக்கேன். வழக்கமாக இந்த மாதிரி த்ரில்லர் படங்களில் நம்ம வந்து ஆண்களை தான் கதாநாயகனாக பார்த்துருக்கோம், அதாவது ஆன்டி ஹீரோவாக பார்த்துருக்கோம். முதல் தடவையாக ரெண்டு பெண்கள், அதுவும் வந்து தண்ணி அடிக்கிற பெண்கள், சிகரெட்டு குடிக்கிற பெண்கள் நமக்கு தமிழுக்கு கொஞ்சம் புதிராக தான் இருக்குது. அது ஓப்பனிங்கும் எண்டும் சோனியா அகர்வாலும் வனிதா விஜயகுமாரும் மிரட்ட மிரட்டுன்னு மிரட்டிட்டாங்க. படம் முழுக்க வர்றாங்களோ இல்லையோ, முதல்லையும் கடைசிலையும் வந்து அந்த ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். முதல்ல தண்ணி கேட்குறது, இந்த துணிமணியை கேட்குற மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையை ஊட்டுகிற, ஒரு விழிப்புணர்வு ஊட்டுகிற ஒரு நல்ல படமாக தண்டுபாளையம் இருக்குது. ஏற்கனவே என்னுடைய முதல் பார்ட்டு வந்து நான் வந்து ராமநாராயணன் சார் தயாரிப்பில் நான் பார்த்துருக்கேன். அதில் நம்ம பிஆர்ஓ கிளாமர் சத்யா கூட ஒரு காட்சியில் வந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன். அதனால் அவரை வந்து அந்த சமயத்தில் வந்து இவ்வளவு பரபரப்பாக இதை கொஞ்சம் மாற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த இன்ஸ்பெக்டர் அவர் சகோதரர் டைகர், உங்கள் பேர் டைகர், Tiger Venkat, அவர் கொஞ்சம் அவரை முக்கியப்படுத்தணுங்கிறதுக்காக கொஞ்சம் அவர் இந்த சிப்பாய் மாதிரி நடந்து வர்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
Tiger Venkat sir.
ஆனால் அவரையும் கடைசியில் சாவடிச்சிடுறாங்க. இதில் நிறைய கன்னட நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் சும்மா வாங்குற ரங்கநாத், அப்புறம் பூஜா, இவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஹீரோயின்ஸ் வந்து எவ்வளவு வல்கராக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வல்கராக காட்டியிருக்காங்க. ஒவ்வொரு சீனும் வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் சில படங்களில் தூங்கிடுவேன் படம் போர் அடிச்சுன்னா. இந்த படம் தூங்க வைக்கலை, ஏன்னா பரபரன்னு விறுவிறுன்னு போயிட்டுருக்கு. ஆனால் ஒரே ரிப்பீட்டடாக அந்த தண்ணி கேட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே போகிறது மட்டும் கொஞ்சம் நெருடலாக இருந்தது. மற்றபடி அந்த நாய் வந்து குலைக்கிறது இதை வந்து தப்பாக எடுத்துக்கலைங்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாய் ஏன் குலைக்குதுன்னு எல்லாருமே வீட்டில் யோசனை பண்ணுவாங்க. ஆனால் நான்லாம் வீட்டில் நாய் வளர்க்குறதுனால அது கொஞ்சம் ஏதோ நெருடலாக தெரிஞ்சுது. மற்றபடி அந்த கொஞ்சம் ஜவ்வாக இருக்கிற நேரத்தில் ஒரு செக்ஸு டான்ஸை போட்டு தூக்கோ தூக்குன்னு தூக்கிட்டாங்க. அதான் உண்மை.
ஏன்னா சோனியா அகர்வால் வனிதா விஜயகுமாரை விட அது ஒரு தூக்கலாக இருந்துச்சு அந்த டான்ஸு. அந்த டான்ஸை ரசிக்கிற அதேமாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து ரேப் அண்டு மர்டருங்கும்போது ரேப் வந்து அந்த ஆண்கள் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கழுத்தறுத்து கொல்றதெல்லாம் வந்து சும்மா ரங்கநாத்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக, ஏன்னா ஏற்கனவே ஏவிஎம் படத்தில் விஜயகாந்த் ஹீரோயினை நடித்த சும்மா ரங்கநாத்தையும் நான் பார்த்துருக்குறேன், இதுலேயும் பார்த்துருக்குறேன். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து த்ரில்லர் படங்கள்லாம் வேறு மாதிரி ஒரு சஸ்பென்ஸாகவே கொண்டு போவாங்க. இதில் அந்த சஸ்பென்ஸே இல்லாமல் இதான் நாங்கள் எடுக்க வேண்டிய படம், இதான் பார்க்க வேண்டியதுன்னு சொல்லி ஒரு செக்ஸு பேஸ்டு த்ரில்லர் சப்ஜெக்ட் இது. எல்லாருமே பார்த்து ரசிக்கலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் ரொம்ப த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு. சில படங்கள் என்ன கொஞ்சம் அந்த கழுத்தை இருக்கிறது, அந்த ரேப்பிங் சீன்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க பார்த்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது. அதனால் இது அதாவது வயது வந்தவர்களுக்கு மட்டும் படம்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
ஆமாம், எஸ்.
அதனால் அந்த விஷயத்தில் அதேமாதிரி திருநங்கையும் வந்து வில்லியாக காமிச்சிருக்காங்க.
இவர் தான் திருநங்கை.
நிற்காங்களா? சரி. ஆனால் நம்ம ஆட்களை நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம பத்திரிகையாளர் கூட ஒரு சீனில் வந்துட்டு அந்த போலீஸ்காரரை சாவறாரு. மற்றபடி படம் சிறப்பாக இருக்குது. அதாவது ஒரு சராசரி மக்கள் வந்து ரிப்பீட்டாக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கோடை விட்டுட்டு பள்ளிக்கூடம் திறக்கிற நாள் இது. ஒரு 10 நாளைக்கு முன்னால் வந்திருந்தால் இன்னும் ரிப்பீட் ஆடியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க. தமிழுக்கு இது ஒரு புதுசான படம் தான். அதாவது தண்டுபாளையம்ங்கிறது எல்லாரும் நினச்சே வருவாங்க. என்னென்னா கிராமத்து போய் சப்ஜெக்ட் போல் நினச்சி வருவாங்க. உள்ளே அதாவது உள்ளே வரும்போது ஏதோ ரவா லட்டுன்னு நினச்சி வருவாங்க. உள்ளே போன பிறகு தான் தெரியுது ஒரே ரத்த கலரியாக படம் இருக்குது. அதாவது வயதுக்கு வந்தவர் பார்க்க வேண்டிய கண்டிப்பான படம். நல்லா இருக்குது படம்.
பயில்வான் என்ன, நீங்க இப்போ வந்து தமிழ்நாட்டுல எல்லா கட்சி தலைவரும் வந்து அமைதி பூங்கான்றாங்க. இது மாதிரி ஒரு ரகடான ஃபிலிம் இது. இந்த ஃபிலிம் வந்த பிறகு திருப்பி மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு அச்சம் உண்டாக்காதா?
இல்லை, அதான் கர்நாடகான்னு போட்டிருக்காங்களே
இல்ல தமிழ்ல பேசுறாங்களே.
தமிழில். அது நீங்கள் டைட்டில் அந்த சென்சார் சர்டிஃபிகேட்லேயே தெரியுமே, கர்நாடகா பேஸ்டு, அதாவது கர்நாடகா டப்பிங் படம், கன்னடா டப்பிங் படங்கிறது தெளிவாக காமிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் நடந்ததை காமிக்கல, பேர் தான் ஏதோ தண்டுபாளையம் இருக்குது. மற்றபடி இது வந்து தமிழ்நாட்டில் நடக்காத மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் கோத்து விட நினைக்காதீங்க.
சரி, நிறைய படத்தை வந்து இருடா. நிறைய படத்தை வந்து நீங்க ரிவ்யூ பண்ணுவீங்க, நல்லாவே ரிவ்யூ பண்ணுவீங்க, இல்ல மோசமா ரிவ்யூ பண்ணுவீங்க. ஆனா நீங்க சொல்றீங்க நான் இப்ப நிறைய படத்தை தூங்கி இருக்கேன்றீங்க. இந்த படம் பார்க்க உங்களுக்கு தூக்கம் வரலையா?
தூக்கம் வரல. தூக்கம் வந்த நேரம் அந்த பாட்டு வந்துச்சு, அந்த செக்ஸ் பேலன்ஸ், அதனால் எழுந்திரிச்சிட்டேன்.
இந்த பாட்டு
ஏன்னா ரிப்பீட்டடாக அதே தண்ணி கேட்டுட்டு உள்ளே போய் கொலை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதை வந்து கொஞ்சம் மாற்றி, சரி ஓ செக்ஸும் இருக்கும் போல் இருக்கு, அவங்களுக்கும் அந்த செக்ஸ் உணர்வு இருக்குது. அந்த பாட்டு அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஏன்னா ஒரு ஜோதிலட்சுமி அனுராதா டான்ஸ் மாதிரி இருந்துச்சு.
ரெண்டு பெரிய ஹீரோயின் போட்டிருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து நல்ல ஆக்டரு. ஆனா 2-3 இடத்துல தான் காட்டியிருக்காங்க. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை இல்லை, எல்லா இடத்துலையும் காட்டியிருக்காங்க, சரியாக நீ பார்க்கல.
இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்ச நேரம் காட்டுவாங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட் ஹாஃப் தான், அதுக்கப்புறம்
ஓ நம்ம அது வந்து தமிழுக்காக சேர்க்கப்பட்டுன்னு நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா கன்னடத்தில் இருக்குமே.
இல்லை, அது என்ன, அது சாப்டர் 2 இருக்குது, இது கண்டினியூ ஆகும்.
இல்லை, இது எத்தனை இடத்தாலும் ஓடும்.
இது எல்லா
ஏன்னா அதே பேஸ் தான். ஏன்னா தண்டுபாளையம்னு ராமநாதன் சார் பார்த்ததுலே இதே தான் இருந்துச்சு. என்ன அதில் அதை விட இது கொஞ்சம் பெப்பு அதிகமாக செக்ஸ் அதிகமாகவும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம்.
பயில்வான் ரங்கநாதன் சார் வந்து எப்பவுமே ரிவ்யூ கொடுக்கும்போது எந்த படமா இருந்தாலும் ஒரு குறைய சொல்லினே இருப்பாரு. ஆனா இருங்க இருங்க இருங்க, இந்த படத்துல வந்து நீங்க வந்து குறைய சொல்லாம நிறைய மட்டுமே சொல்லிருக்கீங்க.
நான் குறைய சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனிக்கலை.
என்ன பெரிய அமௌண்ட் கிமௌண்ட் கொடுத்துட்டாங்களோன்னு
இல்லை, நான் குறைய சொல்லியிருக்கேன். நான் குறை சொல்லியிருக்கேன். தூக்கம் வந்த நேரத்தில் பாட்டு வந்துச்சுன்னு.
சில இடத்துல மட்டும் தான் புள்ளி வச்சுக்கிறீங்க, கோலம் போடல.
ஆ
புள்ளி எல்லா படத்துலயும் நீங்க கோலம் போடுவீங்க, இதுல வந்து லைட்டா புள்ளி தான் வச்சுக்கிறீங்க.
ஆமாம். இல்லை, அது காரணம் வந்து
ஏன்னா பெரிய அமௌண்ட் கொடுத்துட்டாங்களோ, பெட்டிக்கிட்டு வாங்கிட்டீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, அது நீங்கள் தான் வாங்குகிற வழக்கம், நான் வாங்குகிற வழக்கம் இல்லை. ஏன்னா நான் இயல்பாக உள்ள விமர்சனத்தை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது நான் என்ன பேச போகிறேனோ அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது மாறுபட்டதுன்னா நான் அப்படியே ஓடிருப்பேன். இந்த படம் எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப எனக்கு பிடிக்காமல் இருந்தது, போர் அடிச்சுன்னா நான் சொல்லாமலாம் ஓடிருப்பேன். அது உங்களுக்கே தெரியும். நான் அதாவது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட படங்களுக்கு வந்து நான் கேள்வியே கேட்க மாட்டேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே சொன்னாங்க, ஐட்டம் சாங் வச்சுருக்காங்க, அது நல்லா பார்க்க ஒரு இதாக இருந்துச்சுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஐட்டம் சாங்காக இருக்கட்டும், ஒரு மெலடியாக இருக்கட்டும், ஒரு பெப்பியான ஒரு ஃபோக்காக இருக்கட்டும், எல்லா பாட்டையுமே பாடணும். அதான் சிங்கர். ஸோ அது அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் அதை தப்பாகவே நினைக்கல. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரே பாட்டு சூப்பராக தூளாக இருக்குது. எல்லோரும் அந்த பாட்டை மறுபடியும் கேளுங்க. அண்ட் இந்த படத்தை பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.